அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுவின் அளவில்லாத கருணையின் காரணமாக தொடர்ந்து ஆலிம் ஆலிமா வகுப்புக்கான பாடங்கள் நமது தளத்திலே நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடப்புத்தகம் என்னவென்றால் அல் ajnas என்கின்ற பாடப்புத்தகம். அந்த பாடப்புத்தகத்தில் நாம் பார்க்கக்கூடிய பாடம் என்னவென்றால் சுலாசி மசீது ஃபீஹி. அசலில் மூன்று எழுத்துக்கள் இருந்து மசீது ஃபீஹி அதிலே அதிகப்படியான எழுத்துக்கள் வரக்கூடிய பாடத்தை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஒரு வினைச்சொல் இருக்கிறது. அந்த வினைச்சொல்லினுடைய அசல் வார்த்தை சுலாசி மூன்று எழுத்தை கொண்டதாகவும் மூன்று எழுத்து அல்லாத அதிகப்படியான எழுத்துக்கள் வரக்கூடிய பாடத்தை தான் நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகின்றோம். இப்படி அசலில் மூன்று எழுத்துக்கள் இருந்து அதிகப்படியான எழுத்துக்கள் வரக்கூடியதற்கு மூன்று வகைகள் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்திருந்தோம். பழைய பாடங்களை பார்க்காதவர்கள் பழைய பாடங்களை பார்த்துவிட்டு வாருங்கள். ஒரு முன்னோட்டமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாம் இங்கு சொல்கின்றோம். ஒரு தடவை இதையும் கவனித்து கொள்ளுங்கள். அஸ்ஸுலாசிக்யு மசீது ஃபீஹி, சுலாசி மசீது ஃபீஹி என்பது அதாவது அசலில் அடிப்படையில் மூன்று எழுத்துக்கள் இருந்து அதிகப்படியான எழுத்துக்களை கொண்ட வினைச்சொல்லாகிறது. பிஇஅத்திபாரி கவனிக்கப்படுகிறது. அததில் ஹர்ஃபி எழுத்துக்களின் எண்ணிக்கையை கொண்டு கவனிக்கப்படுகிறது. அஸ்ஸாயிது ஃபீஹி அதிலே அதிகப்படியான எழுத்தின் எண்ணிக்கையை கவனிக்கப்படுகிறது. கவனித்து சலாசத்து அன்வாயின் மூன்று வகைப்படும். அப்போ அசல்ல மூணு எழுத்துக்கள் இருந்து அந்த மூணு எழுத்துக்களை தாண்டி அதிகப்படியான எழுத்துக்களை கொண்டு வரக்கூடிய ஃபியால் என்பது மூன்று வகையாக கவனிக்கப்படுகிறது. அது மூணு வகை என்ன அப்படின்னு சொன்னால், முதல் வகை படித்து முடிச்சிட்டோம் நம்ம. முதல் வகை என்ன அப்படின்னா, அசல்லையே மூணு எழுத்து இருந்து அதிகப்படியான ஒரு எழுத்து இருக்கக்கூடியது. அதுக்கு மூணு பாபு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிட்டோம். நௌஉல் அவ்வலு முதல் வகை என்ன, அந்நவுல் அவ்வலு முதல் வகை, ஃபிஅலுன் அது ஒரு வினைச்சொல்தான், கான ஆகியிருக்கும், மாலீஹி அதனுடைய கடந்த கால வினைச்சொல் ஆகியிருக்கும், அலா அர்பாத்தி அஹ்ரூஃபின் 4 எழுத்துக்களின் மீது ஆகியிருக்கும், வஸ்ஸாயிது ஃபீஹி இன்னும் அதிலே அதிகப்படியான எழுத்தாகிறது, ஹர்ஃபுன் வாஹிதுன் ஒரு எழுத்தாகும். அப்போ மாலி 4 எழுத்தில் ஆகியிருக்குதுங்க, ஆனால் அதில் அதிகப்படியான எழுத்து 1. அப்போ 3 எழுத்து என்னதுங்க? 3 எழுத்து அசலான எழுத்துங்க. 3 எழுத்து என்னதுங்க? அசலான எழுத்து. சரிங்களா? லஹு அதற்கு இருக்கிறது. எதற்கு இருக்கிறது? இந்த ஒரு எழுத்து அதிகப்படியாக வருதா இல்லையா? அந்த ஒரு எழுத்து அதிகப்படியாக வர்றதுக்கு இருக்கிறது. சலாசத்து அவுசானின் 3 வசன்களும் அபுவாபின் 3 பாபுகளும் இருக்கிறதுன்னு சொல்லி அந்த 3 வசனையும் நம்ம படிச்சுட்டோம், 3 பாபையும் படிச்சிட்டோம். பழைய பாடத்தை பார்த்துட்டு வாங்க. பழைய பாடத்தினுடைய லிங்க்கு கீழே கொடுக்கப்படும். அப்படிதானே? அதில் முதல் இது அக்கிரமன்னு படித்தோம், ரெண்டாவது கர்ரம படித்தோம், மூணாவது காரமை படித்தோமா? ஆமாம், மூணாவது காரமன்னு படிச்சிட்டோம். சரியா? அதுக்கடுத்து ரெண்டாவது வகையிலையும் ஒரு பாபை படிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது வகையிலிருந்தே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பாடம் புரியும். பாருங்கள், நௌசானி இரண்டாவது வகை. எதில் ரெண்டாவது வகை? சுலாசி மசீது ஃபீஹியில் ரெண்டாவது வகை. சுலாசி மசீது ஃபீஹிக்கு மொத்தம் 3 வகை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? அதில் முதல் வகை என்பது மாலி 4 எழுத்தில் இருக்கும், அதில் அசல் எழுத்து 3 எழுத்தாகவும் அதிகப்படியான எழுத்து ஒரு எழுத்தாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு அக்கிரம. அக்கிரம நீங்கள் நோட்டில் எழுதி பாருங்கள். அலிஃப் கேஃப் ரா மீம், அக்கிரம. இதில் அலிஃப் தான் அதிகப்படியான எழுத்து. அப்போ அசல் எழுத்து எது? காஃப் ரா மீம். அந்த 3 எழுத்து தான் அசல் எழுத்து. அதுமாதிரி கர்ரமாக பார்த்துக்குங்க, காரமாக பார்த்துக்குங்க, எல்லாத்துலேயுமே ஒரு அதிகப்படியான எழுத்து இருக்கும். இதெல்லாம் நீங்கள் அந்த நம்ம பழைய பாடங்கள்லேயே நடத்தியிருப்போம், கொஞ்சம் எடுத்து பார்த்துக்குங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து பாடம் போடுறதுனால கொஞ்சம் மேலேருந்து நம்ம வந்திருக்கிறோம். சரி, இப்போ ரெண்டாவது வகை என்ன அப்படின்னா பாருங்கள், அந்நௌசானி இரண்டாவது வகை ஃபிஅலுன் அது ஒரு வினைச்சொல்தான், காண ஆகியிருக்கும், மாலீஹி அதனுடைய கடந்த கால வினைச்சொல் ஆகியிருக்கும். இந்த ஹீன்கிற லமீரு நௌசானியை பார்த்து மீட்டுங்க. ஹீன்கிற லமீரு நௌசானி. அப்போ இந்த நௌசானியினுடைய கடந்த கால வினைச்சொல் ஆகியிருக்கும். எப்படி ஆகியிருக்கும்? அலா ஹம்சதி அஹ்ரூஃபின், அலா மீது, ஹம்சதி ஐந்தின் மீது, அஹ்ரூஃபின் எழுத்துக்கள், 5 எழுத்துக்களின் மீது அதனுடைய மாதி ஆகியிருக்கும். அப்போ 5 எழுத்தில் மாதி இருக்குன்னு சொன்னால் 3 எழுத்து அசல் எழுத்து, 2 எழுத்து அதிகப்படியான எழுத்துங்க. அதை பின்னாடி உங்களுக்கு சொல்கிறாங்க பாருங்கள். அர்த்தம் கொஞ்சம் எழுத்துக்கு எழுத்து அர்த்தம் வைங்க, சரிங்களா? வஸ்ஸாஇது ஃபீஹி இன்னும் அதிலே அதிகப்படியான எழுத்தாகிறது. எதிலே அதிகப்படியான எழுத்துங்க? இந்த 5 இருக்கா இல்லையா, இந்த 5இல் அதிகப்படியான எழுத்தாகிறது. ஹர்ஃபானி 2 எழுத்துக்கள் ஆகும். 2 எழுத்து அதிகப்படியான எழுத்து, 3 எழுத்து அசலான எழுத்து, ஆக மொத்தம் 5 எழுத்துங்க. சரிங்களா? 2 எழுத்து அதிகப்படியானது, 3 எழுத்து அசலானது, ரெண்டையும் சேர்த்தா 5 எழுத்துங்க. அப்போ அதிகப்படியான எழுத்து வருதா இல்லையா? அப்படி அதிகப்படியான எழுத்து வர்றது எப்படியெல்லாம் வருது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ இந்த அதிகப்படியாக 2 எழுத்து அதிகப்படியாக வர்றதுக்கும் கிட்டத்தட்ட எத்தனை பாபு இருக்குன்னு பார்ப்போம். 5 பாபு இதுக்கு இருக்கும். அதிகப்படியான எழுத்து வரக்கூடிய 2 எழுத்து அதிகப்படியாக வருதா இல்லையா? இதுக்கு 5 பாபுகள் என்ன செய்து இருக்குது. இதுக்கு எத்தனை பாபு இருக்குது? 5 பாபு இருக்கிறது. இந்த 5 பாபுல முதல் 2 பாபுல ஆரம்பத்தில் தா என்பது வரக்கூடியதாக இருக்கும். மீதமுள்ள 3 பாபுல ஆரம்பத்தில் அலிஃப் என்பது வரக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் நடுவில் வேறு ஏதாவது ஒரு எழுத்து இந்த ஆரம்பத்தில் உள்ள 2 பாபுல வரலாம். அதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு எழுத்து இந்த 3 பாபுல என்ன செய்யலாம், வரலாம். ஆக மொத்தம் 5 பாபு இருக்குது. அந்த 5 பாபுல மொதல் 2 வசனுக்கு ஆரம்பத்தில் தா என்பது அதிகப்படியாக வந்துடும். அதுக்கடுத்து ரெண்டாவது தாவுக்கு அப்புறமாட்டு ஒரு அலிஃபோ அல்லது வேறு ஒரு ஜீமோ ஒரு லாதோ அதோ இதோ ஏதோ ஒன்று அதிகப்படியாக என்ன செய்யலாம், வரலாம். அதே மாதிரி மிச்சம் இருக்கிற 3 பாபில் ஹம்சா என்பது அதிகப்படியான எழுத்தாக என்ன செஞ்சிடும், வந்துடும். ஆரம்பத்தில் ஹம்சா என்பது அதிகப்படியான எழுத்தாக வந்துடும். அதுக்கடுத்து இதில் வேறு என்ன எழுத்துனாலும் அதிகப்படியான எழுத்தாக வரலாம். அது பின்னாடி நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு புரியும். பாருங்கள், அவ்வலுஹு அதனுடைய ஆரம்பத்திலே தா உன் தா என்பது அதிகப்படியாக வரும். ஃபில் வஸ்னைனி 2 வசன்களில், வசனுன் அப்படின்னு சொன்னால் ஒரு வசனு, வசனைனி அப்படின்னு சொன்னால் 2 வசனு, அவுசானின் அப்படின்னு சொன்னால் 3 வசனு, பல வசன்கள். அது ஒருமை இருமை நீங்கள் வழங்கிக்கணும். வசன் வசன் அப்படின்னா ஒரு வசனு, வஸ்னைனி அப்படின்னா இரண்டு வசனு, அவுசானின் அப்படின்னா பல வசன்கள். சரிங்களா? அப்போ எதில் வருங்க? லவ்வலுஹு அதனுடைய ஆரம்பத்திலே தா உன் தா என்பது அதிகப்படியாக வரும். ஃபில் வஸ்னைனி இரண்டு வசன்களிலே தா என்பது அதிகப்படியாக வரும். பின்னாடி நீங்கள் படிப்பீங்க, உதாரணத்தை படிக்கும்போது உங்களுக்கு என்ன செய்யும் விளங்கும். வல் ஹம்சத்து இன்னும் ஹம்சா என்பது ஃபி அவுசானி சலாசத்தின் மூன்று வசன்களிலே ஹம்சா என்பது ஆரம்பத்தில் வரும். அப்போ ஒரு எழுத்து வர்றதை சொல்லிட்டாங்க. முதல் ரெண்டு பாபில் ஆரம்பத்தில் தா வரும், அதுக்கடுத்து ஏதாவது ஒரு எழுத்து அதிகமாக வரும். ரெண்டாவது இருக்கக்கூடிய மூணு பாபுல ஆரம்பத்தில் ஹம்சா வரும், அதுக்கடுத்து தா என்பது அதிகப்படியாக வரும். சரிங்களா? அப்போது இங்கே பாருங்கள், வஸ்னைனி இரண்டு வசன்கள், அவுசானி சலாசத்தி மொத்தம் மூணு வசன்கள். அப்போது 2 3 5 ஆச்சுங்க, 2 3 5 ஆச்சு. சரியா? மொத்தத்திலே மாலி 5 எழுத்தில் வரக்கூடியதற்கு 5 பாபுகள் இருக்கிறது. அப்படி விளங்கிக்கங்க. ரெண்டாவது வகைக்கு 5 பாபு இருக்குது. சரிங்களா? வல் மஜ்மூஉ, வல் மஜ்மூஉ இன்னும் மொத்தத்தில், வல் வ இன்னும் அல் மஜ்மூஉ மொத்தத்தில் ஹம்சத்து அவுசானின் அபுவாபின் 5 வசன்கள் இருக்கிறது. அபுவாபின் 5 பாபுகள் இருக்கிறது. சரிங்களா? மொத்தமாக இதுக்கு 5 பாபு என்ன செய்து இருக்குது. அதில் ஆரம்பத்தில் அந்த 5 பாபில் 2 பாபில் ஆரம்பத்தில் தா வரும், அடுத்து இருக்கக்கூடிய 3 பாபில் ஆரம்பத்தில் ஹம்சா வரும். சரிங்களா? வாங்க பாடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அல் அவ்வலு முந்திய பாபாகிறது. வசனு தஃஅல, தஃஅல வசனாகும், தஃஅல வசனாகும். சரிங்களா? தஃஅல வசன். இப்போ ஆரம்பத்தில் உங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னாலே, முதல் 2 பாபில் என்ன செய்யும், தா அதிகப்படியாக வரும்னு சொன்னாங்களா இல்லையா? பார்த்தீங்களா? தா அதிகப்படியான எழுத்து. இன்னொரு பாபையும் பார்த்துருங்க, இன்னொரு பாபுலையும் தா அதிகப்படியான எழுத்து. இன்றைக்கி இந்த 2 பாபு தான் நடத்த போகிறேன். தாங்கிறது அதிகப்படியான எழுத்தாக இருக்குது. சரிங்களா? அப்போ 2 பாபில் தா என்பது அதிகப்படியாக ஆரம்பத்தில் வரும் நாங்கள், அப்படி தானே? ஆரம்பத்தில் தா அதிகப்படியாக வரும்னு சொன்னாங்க. அதுதான் இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கா? இப்போ உங்களுக்கு புரியுதா? சரி வாருங்க. வசனு தஃஅல, தஃஅல வசனாகும். அஸ்ஸாயிது ஃபீஹி இதிலே அதிகப்படியான எழுத்தாகிறது. அத்தாஉ ஃபில் அவ்வலி ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய தாவாகும். நீங்கள் நோட்டில் என்ன செய்யணும்னா எழுதணும்.
இதை நீங்கள் எழுதி ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு இது நல்லாவே புரியும். எழுதாமல் நீங்கள் பாடத்தை கவனிச்சிங்கன்னா கொஞ்சம் புரியுறது கஷ்டம். கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பாருங்கள், எழுதுங்க. தஃபஅல அப்படிங்கிறத நோட்டில் கொஞ்சம் நல்லா பெருசாக எழுதுங்க. சரிங்களா? அடுத்து வ இன்னும் ஹர்ஃபுன் எழுத்தாகும், மின் ஜின்சில் ஐனி ஐன் கலிமாவினுடைய ஜின்சில் உள்ள எழுத்தாகும். ஜின்சுன்னு சொன்னால் அந்த இனத்தின் மீது இருக்கக்கூடிய எழுத்தாகும். ஃபிஅலிஹி அந்த வினை சொல்லில் ஐன் கலிமாவில் இருக்கக்கூடிய எழுத்தாகும். எங்கே இருக்குது? பைனல் ஃபாஇ வல் ஐனி, ஐனுக்கும் ஃபாவிற்கும் மத்தியில் உள்ள ஜின்சில் உள்ள எழுத்தாகும். சரிங்க, இப்போ பாருங்க, இது ஃபா, ஃபா கலிமா, இது ஐன் கலிமா. சரிங்களா? இப்போ அந்த ஐன் கலிமாவில் ஐனில் என்ன இருக்குது அப்படின்னா சத்து இருக்குது. ஐனில் என்ன இருக்குது? சத்து இருக்குது. இப்போ சத்து இருக்குன்னு சொன்னாலே நம்ம மேலேயே படிச்சிருக்கிறோம், சத்து இருக்குன்னு சொன்னாலே அந்த சத்துக்குள்ளே ஒரு எழுத்து இருக்குன்னு அர்த்தம். அப்படி தானே? த ஃப அழுத்தும் போது ஒரு ஐன் வருது, ஃப அ ரெண்டு ஐன் ஆயிடுது. த ஃப அ ஃப அ ஃபன்னு அழுத்தும் போது ஒரு ஐனு, ஆன்னு வெளியே விடும்போது ஒரு ஐனு. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பாபுல ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய தா அதிகப்படியான எழுத்து, ஜின்சில் ஐனில் இருக்கக்கூடிய ஐனும் அதிகப்படியான எழுத்து. இது உள்ள ஒரு ஐன் என்ன செய்யுது இருக்குது, அந்த ஐனு அதிகப்படியான எழுத்து. அப்போ தாவையும் வெட்டிட்டு ஐனுக்கு இருக்கிற சத்தையும் நீங்கள் வெட்டிட்டு படிச்சிங்கன்னு சொன்னால் தாவையும் என்ன செஞ்சிடுறீங்க, நோட்டில் எழுதியிருந்தீங்கன்னா தாவையும் வெட்டிடுங்க. உதாரணத்துக்கு இப்படி செஞ்சு பாருங்கள். த ஃப அல, சரியா? சரியா? த ஃப அல. இப்போ தா வெட்டிட்டோம். அப்போ என்ன இருக்குது? ஃப அல இருக்குது. தா வெட்டிட்டா என்ன இருக்கும்? ஃப அல அப்படின்ட்டு இருக்குது. சரியா? இப்போ இதில் இருக்கக்கூடிய அயனில் இருக்கக்கூடிய சத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சத்தை மட்டும் எடுத்துருங்க. சத்து போயிருச்சுன்னு சொன்னால் ஒரு அயன் போயிருச்சுன்னு அர்த்தம். சத்து போயிருச்சு. இப்போ என்ன படிப்பீங்க? ஃப அல வந்துருச்சா? சுலாசி மசீத் ஃபிஹி ஆயிடுச்சா? தாவையும் எடுத்துட்டோம், அயனில் இருக்கக்கூடிய சத்தையும் எடுத்துட்டோம்னு சொன்னால் என்னவாயிரும்? ஃப அலன்னு ஆயிரும். அப்போது அந்த தாவும் அந்த அயன் கலிமாவில் இருக்கக்கூடிய அந்த சத்து வச்ச அயனும் அதிகப்படியான எழுத்தாக என்ன செய்திருக்கு? சத்துக்குள்ளே ஒரு அயன் இருக்குது, அந்த அயனு அதிகப்படியான எழுத்தாக இருக்கிறது. சரிங்களா? யுகாலு லஹு அந்த வசனுக்கு சொல்லப்படும் பாபு தஃபஉலி, தஃபஉலி பாபு என்று அந்த வசனுக்கு பெயர் சொல்லப்படும். நஹு த அல்லுமி, நஹு த அல்லுமி, த அல்லுமியை போன்று, தஃபஉலி த அல்லுமி. சரிங்களா? தஸ்ரீஃபுஹு அதனுடைய சர்ஃபாகிறது, மாற்று வடிவ சொற்களாகிறது. எதனுடைய மாற்று வடிவ சொற்களாகிறது? த அல்லம இருக்கா இல்லையா, தஃபஅல த அல்லும் இருக்கா இல்லையா, த அல்லுமினுடைய மாற்று வடிவ சொல்லாகிறது. எப்படி வரும் பாருங்க. த அல்லம, த அல்லம என்ன அர்த்தம் அப்படின்னா சிரமப்பட்டு கற்றுக்கொண்டான். ஒரு விஷயத்தை சிரமப்பட்டு கற்றுக்கொண்டான் அல்லது ஒன்றன் பின் ஒன்றாக கற்றுக்கொண்டான். இப்போ குர்ஆன் மனப்பாடம் செய்கிறோம். அப்போ குர்ஆனை எடுத்தெடுப்புலேயே 30 ஜுசி மனப்பாடம் பண்ணிட முடியுமா? முடியாது. அப்போ முதல்ல ஃபாத்திஹா சூரா மனப்பாடம் பண்ணுறோம், அப்புறம் சின்ன சின்ன சூறாக்களை மனப்பாடம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் தொழுகையில் ஓத வேண்டிய முக்கியமான சூறாக்களை மனப்பாடம் பண்ணுறோம், அப்புறம் குர்ஆன்லேயே சிறப்பு வாய்ந்த சூறாக்களை மனப்பாடம் பண்ணுறோம். அப்போ ஒன்றன் பின் ஒன்றாக சிரமப்பட்டு தான் என்ன செய்ய முடியும், மனப்பாடம் பண்ண முடியும். அப்படி தானே? அப்போ தஅல்லம சிரமப்பட்டு கற்றுக்கொண்டான். இப்போ இந்த தஅல்லமாவை நீங்கள் பார்க்கணும். தஃஅலவை நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரியே தஅல்லமையும் பார்த்துக்குங்க. தஅல்லமா நோட்டில் எழுதிக்கங்க. த அல் ல ம, த அல் ல ம, தஃஅல மாதிரி இருக்கா? தஅல்லம தஃஅல. அப்போ இது மட்டும் இல்லை, இது மாதிரி வேறு ஏதாவது வார்த்தைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் அது என்ன வசன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடணும். சரி, இப்போ இதில் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய தாவை நீக்கிறீங்க. நீக்கிட்டீங்கன்னா அல்லமன் இருக்கும். சத்தையும் நீக்கிறீங்க, அலமன் இருக்கும். அலம தான் அசலுங்க. சரிங்களா? அலம, அலிம, அலும எப்படி வேணால் என்ன செய்யலாம், படிக்கலாம். அப்போ அதுதான் இது அதில் அசல். அதையும் என்ன செஞ்சுக்கணும், நீங்கள் விளங்கி வச்சுக்கணும். அப்போ தஅல்லம சிரமப்பட்டு கற்றுக்கொண்டான், தஅல்லமு சிரமப்பட்டு கற்றுக்கொள்வான், தஅல்லுமன் சிரமப்பட்டு கற்றுக்கொள்ளுதல், ஃபஹுவ முத்தஅல்லிமுன் அவன் சிரமப்பட்டு கற்கக்கூடியவன். இஸ்மு ஃபாயில். ஃபஹுவ ஃபஹுவெல்லாம் எங்கே வருதோ அது முதல்ல வரக்கூடியது. மாரூஃபில் வரக்கூடியது இஸ்மு ஃபாயிலாக இருக்கும், மஜ்ஹூலில் வரக்கூடியது இஸ்மு மஃபூலாக இருக்கும். இது இஸ்மு ஃபாயிலு, இது இஸ்மு மஃபூலுங்க. அப்போ அதனால தான் மாணவர்களுக்கு என்ன சொல்கிறோம், முத்தஅல்லிம். மாணவர்களுக்கு அரபியில் என்ன சொல்லுவாங்க, முத்தஅல்லிம். அது துல்லாபு தாலிபு அது வேறு. ஆனால் நல்ல மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, அன்தும் முத்தஅல்லிமூன், நீங்கள் எல்லாம் கற்கக்கூடியவர்களா மாணவர்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ மாணவன்கிறவன் எப்படி இருக்கணும், சிரமப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ளக்கூடியவனாக தேடக்கூடியவனாக அவன் இருக்கணும். சரிங்களா? அடுத்து மஜ்ஹூல் துஉல்லிம சிரமப்பட்டு கற்றுக்கொள்ளப்பட்டது, ஃபஹுவ யுத்தஅல்லமு சிரமப்பட்டு கற்றுக்கொள்ளப்படும், தஅல்லுமன் சிரமப்பட்டு கற்றுக்கொள்ளுதல், ஃபஹுவ முத்தஅல்லிமுன் சிரமப்பட்டு கற்றுக்கொள்ளப்பட்டான். சரிங்களா? அடுத்து அல் அம்ரு தஅல்லம், சிரமப்பட்டு நீ கற்றுக்கொள். லி யதஅல்லம், அவன் சிரமப்பட்டு கற்றுக்கொள்ளட்டும். லி யுதஅல்லம், அவன் சிரமப்பட்டு கற்றுக்கொள்ளப்படட்டும். அன்னஹ்யு லா தஅல்லம், நீ சிரமப்பட்டு பற்றுக்கொள்ள வேண்டாம். லா யதஅல்லம், அவன் சிரமப்பட்டு கற்றுக்கொள்ள வேண்டாம். லா யுதஅல்லம், அவன் சிரமப்பட்டு கற்றுக்கொள்ளப்பட வேண்டாம். அப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அல் அம்ரு ஒருத்தவனை பார்த்து சொல்கிறோம், நீ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எப்படியா படிச்சிரு. அதே மாதிரி உன் நண்பனும் அவனும் என்ன செய்யட்டும், சிரமப்பட்டு படிக்கட்டும், கஷ்டப்பட்டு எப்படியாவது படிக்கட்டும், அவன் சிரமப்பட்டு கற்றுக்கொள்ளப்படட்டும், எப்படியாவது அவனுக்கு யாரையாவது வச்சு என்ன செஞ்சிருங்க, சொல்லி கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? அப்போ அதுதான் அது. சரி பாருங்கள், முதல் பாபு ஹாதல் பாபுல் கைஃபியத்தி மானா தக்கல்லுஃப். தக்கல்லுஃப் அப்படின்னு சொன்னால் சிரமம் அப்படின்னு அர்த்தம். தஹஸ்ருல் மத்லூபு ஷைஅன் பாத ஷைஇன், அதாவது ஒரு விஷயத்தை தேடியதற்கு பிறகு மற்றொரு விஷயத்தை தேடுவது, சிரமப்பட்டு தேடுவதற்கு தான் இந்த பாப் என்ன செய்து சொல்லப்படுது. நஹு பாருங்கள், தஅல்லம் துல் இல்ம, நான் கல்வியை கற்றுக்கொண்டேன். மஸ்அலத்தன் பாத மஸ்அலத்தின், ஒரு சட்டத்திற்கு பிறகு ஒரு சட்டத்தை நான் கற்றுக்கொண்டேன். சிரமப்பட்டு ஒரு சட்டத்தை படித்ததுக்கப்புறம் அடுத்த சட்டத்தை நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு படித்து கொண்டேன் என்று சொல்வதற்காக இது வரும். அப்போ முதல் பாபுல தாவும் ஜின்சில் ஐனில் இருக்கக்கூடிய ஐனும் அதிகப்படியான எழுத்து. இப்போ ரெண்டாவது பாபை பார்த்துருவோம். அடுத்துள்ள மூணு பாபை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். பாருங்கள், அந்நௌ சானி, இரண்டாவது வகை. எதில் இரண்டாவது வகை? சுலாசி மசீது ஃபீஹில அதிகப்படியாக இரண்டு எழுத்துக்கள் இருப்பதற்கு 5 பாப் இருக்கிறது. அந்த 5 பாபில் இரண்டாவது வகை, 5 பாபில் ரெண்டாவது வகை. அப்போ மொதல் ரெண்டு வகையில் ஆரம்பத்தில் தா என்பது அதிகப்படியான எழுத்தாக இருக்கும். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய இன்னொரு எழுத்து எதாக வேணால் இருக்கலாம்னு நான் சொன்னேன், அப்படி தானே? மேலே உள்ளதில் தா அதிகப்படியான எழுத்தாக வந்துருச்சு. த அல்லம, தா அதிகப்படியான எழுத்தாக வந்து ஒரு ஐன் அதிகப்படியான எழுத்தாக வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது பாப்புலையும் என்ன செய்ய போகுது, தா தான் ஆரம்பத்தில் அதிகப்படியான எழுத்தாக வருது. அதுக்கடுத்து ஒரு எழுத்து எக்ஸ்ட்ரா என்ன செய்து வருது. அது என்னங்கிறத பார்ப்போம். பாருங்கள், வசனு த ஃபாஅல, த ஃபாஅல என்கின்ற வசனாகும். அஸ்ஸாயிது ஃபீஹி, அதிலே அதிகப்படியான எழுத்தாகிறது. எதிலே? இந்த தஃபாஅல என்பதிலே அதிகப்படியான எழுத்தாகிறது. அத்தா உ ஃபில் அவ்வலி, ஆரம்பத்தில், ஃபீக்கு இல்லைன்னு அர்த்தம் கொடுங்க, ஆரம்பத்தில் உள்ள தாவு தான் அதிலே அதிகப்படியான எழுத்து. ஆரம்பத்தில் உள்ள தா அதிகப்படியான எழுத்தாக இருக்கிறது. எழுதிக்கங்க, த ஃபா அல எழுதிக்கங்க, கிதாபில் நோட்டில் எழுதிக்கங்க, த ஃபா அல. சரியா? த ஃபா ஆரம்பத்தில் உள்ள தா அதிகப்படியான எழுத்து. சரிங்களா? வல் அலிஃபு, இன்னும் அலிஃபு அதிகப்படியான எழுத்தாகிறது, எழுத்தாகும். எங்கே இருக்கிற அலிஃபு? பைனல் ஃபாஇ வல் ஐனி, ஐன் கலிமாவிற்கும் ஃபா கலிமாவிற்கும் நடுவில் உள்ள அலிஃப் அதிகப்படியான எழுத்தாகிறது. இப்போது ஃபா கலிமா, ஃபா தான் ஃபா கலிமா, ஐன் தான் ஐன் கலிமாங்க. சரிங்களா? ஐன் தான் ஐன் கலிமா. இப்போ இந்த இருக்குது பாருங்கள் அலிஃபு, இந்த அலிஃபு அதிகப்படியான எழுத்து. அப்போ ரெண்டையுமே தூக்கிட்டு படித்து பாருங்கள். தாவையும் நீக்கிருங்க. அப்போது ஃபா அலன் இருக்குது, அலிஃபையும் நீக்கிருங்க, ஃபா அலன் வந்துடும். வந்துருச்சா? இப்போ அசலாக அப்படி தான் இருக்கும். சுலாசி மஸ்ஜித் ஃபிஹி அசல் புரியுதா? அசல் என்ன செய்யணும்? மூணு எழுத்தாக தான் இருக்கணும். அதிகப்படியாக என்ன செய்யலாம்? எழுத்துக்கள் வரலாம். சரிங்களா? அப்போது ஃபா அல த ஃபா அல அப்படின்னு சொன்னால் ஒருவருக்கொருவர் செய்தார்கள்னு அர்த்தம் வரும். த ஃபா அல ஒருவருக்கொருவர் செய்தார்கள்னு அர்த்தம் வரும். சரி பாருங்கள். யுகாலு லஹு, இன்னும் அதற்கு சொல்லப்படும் பாபு தஃபாஉலி, தஃபாஉலி பாபு என்று சொல்லப்படும். நஹு ததாருகி, ததாருகி என்பதை போன்று. தஸ்ரீஃபுஹு அதனுடைய சர்ஃபாகிறது. எதனுடைய சர்ஃபாகிறது? ததாருகி என்பதனுடைய சர்ஃபாகிறது, மாற்று வடிவ சொற்களாகிறது. என்ன மாற்று வடிவ சொற்கள் எப்படி வருது பாருங்கள். ததாரக, ததாரக அப்படின்னு சொன்னால் ஒருவருக்கொருவர் இணைந்து கொண்டார்கள்னு அர்த்தம். தஃபாஅல ஒருவருக்கொருவர் செய்தார்கள் நம்ம சொன்னோமா இல்லையா? ததாரக்க ஒருவருக்கொருவர் இணைந்து கொண்டார்கள், ஒருவருக்கொருவர் இணைந்து கொண்டார்கள். சரிங்களா? எத்ததாரக்கு ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்வார்கள். ததாருக்கன் ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்ளுதல். ஃபஹுவ முத்ததாரிகுன் அவன் இணைந்து கொள்ள கூடியவன். துதூரிக்க ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்ளப்பட்டார்கள். யுததாரகு ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்ளப்படுவார்கள். ததாருக்கன் ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்ளுதல். ஃபஹுவ முத்ததாரிக்குன் அவன் இணைந்து கொள்ளக்கூடியவன். இணைந்து கொள்ளனா கொள்றதில்லை, இணைந்து கொள்ளுதல். சரிங்களா? அவன் சேர்ந்துக்கிறதுன்னு அர்த்தம். கொள்ளுதல் கொள்ளுதல்னு கொண்டுட்டாங்க கொண்டுட்டாங்கன்னு நினச்சிடக்கூடாது. சரி. ததாரக் ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்ளுங்கள், சேர்ந்து கொள்ளுங்கள். லி யததாரக் அவர்கள் ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்ளட்டும். லி யுத்ததாரக் அவர்கள் ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்ளப்படட்டும், சேர்ந்து கொள்ளப்படட்டும். அன்னஹியு லா தத்ததாரக் நீ ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்ள வேண்டாம் சொல்லுவோமா இல்லையா? நீங்கள் ரெண்டு பேரும் சேரவே கூடாது.
ஒருவருக்கொருவர் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா அவ்வளோதான். தனித்தனியாக இருக்கும்போது நல்லா வந்தாங்க, ஆனால் ஒன்று சேர்ந்துட்டா பயங்கரமான கெட்டவன் சொல்கிறாங்களா இல்லையா? அந்த மாதிரி இப்போ ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்ள வேண்டாம். லா யத்ததாரக், அவர்கள் ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்ள வேண்டாம். லா யுத்ததாரக், அவர்கள் ஒருவருக்கொருவர் இணைந்து கொள்ளப்பட வேண்டாம். அப்போ நீங்கள் பாருங்கள், ஆரம்பத்தில் கிதாப்லி சொன்னாங்க, ஆரம்பத்தில் ரெண்டு வசன்களில் தாதான் என்ன செய்யுங்க, ஆரம்பத்தில் உள்ள தா தான் அதிகப்படியான எழுத்தாக வரும். அதுக்கடுத்து என்ன எழுத்துனாலும் வரலான்னு சொன்னாங்க. அப்போ அந்த ரெண்டு பாப் என்ன செஞ்சிருச்சு, முடிஞ்சு போச்சு. அப்படி தானே? சரி, தாரக்கை எப்படிங்கிறத பார்த்துக்குங்க ஒரு வாட்டி. தாரக்கை பாருங்கள். ஆதல் பாபு, இந்த பாபு என்பது முஷாரகத்துன் இணைந்து கொள்ளக்கூடியது. காலிபன் பைனல் இஸ்னைனி, இரண்டு பேருக்கு மத்தியிலே அதிகப்படியான ஒரு செயலை காமிப்பதற்காக வருங்க அப்படிங்கிறாங்க. சரியா? அதாவது ஃபசாஅத நஹூ தஷாரக ரஜுலானி, இரண்டு மனிதர்கள் இணைந்து கொண்டார்கள். ஷிர்க் அப்படின்னு சொன்னால் இணை வைப்பது நம்ம சொல்கிறோமா இல்லையா? ஷிர்க்குன்னு சொன்னால் என்னது? இணை வைக்கிறது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. அதுலேருந்து வந்ததான் தஷாரக்க, ஒருவருக்கொருவர் இணைந்து கொண்டார்கள். அதே மாதிரி தசாலஹல் கௌமு, கூட்டத்தார்கள் ஒருவருக்கொருவர் சுல்ஹ, சுல்ஹன்னு சொன்ன என்ன சொல்கிறது தமிழில்? சுல்ஹன்னு சொன்னால் இணக்கமாகி கொண்டார்கள். ஒருவருக்கொருவர் ரெண்டு கூட்டம் இருக்குது, எப்போ பாரு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ரெண்டு நாடுகள் என்ன செஞ்சிட்ருக்கு, சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது இல்லையா? அப்போ அந்த ரெண்டு நாடுகள் என்ன செய்யுது, பாலஸ்தீனும் சிரியா இப்போ சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு நேரத்தில் பாலஸ்தீனும் சிரியா என்ன செஞ்சுக்கிட்டாங்க, இணைந்து கொண்டார்கள்னு சொன்னால் தசாலஹல் கௌமு, கூட்டத்தார்கள் ஒருவருக்கொருவர் இணைந்து கொண்டார்கள் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். அப்போ இந்த ரெண்டு பாபுகளை நீங்கள் கவனமாக என்ன செய்து கொள்ளுங்கள், பார்த்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் மனப்பாடமும் பண்ணிடுங்க. மனப்பாடம் என்ன கண்டிப்பாக பண்ணணும். எந்தெந்த பாபுக்கு எத்தனை எத்தனை வசன்கள் இருக்குது அப்படிங்கிறத நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க. நம்ம சுலாசி முஜர்ரதுலேருந்து என்ன செஞ்சுருங்க, பார்த்துருங்க. சுலாசி முஜர்ரதுக்கு எத்தனை பாபு இருக்குது, அதில் முத்தாத்தி, அதில் ஷாத் எத்தனை, அது எத்தனை, இது எத்தனைங்கிற எல்லாத்தையும் என்ன செஞ்சுருங்க, பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தான் பாடம் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக என்ன செய்யும், புரியும். இப்போ இந்த ரெண்டு பாபுகளை நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு தரமாக மனப்பாடம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தரமாக ஒரு வாட்டி வேகமாக சொல்லி பார்த்துக்குங்க. தஅல்லம யதஅல்லமு தஅல்லுமன் ஃபஹுவ முத்தஅல்லிமுன் அப்படின்னு சொல்லுங்கள். அதே நேரத்தில் இந்த மாரூஃபையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா தஅல்லம எதனுடைய சர்ஃபுன்னு தெரியணும். அது எதனுடைய சர்ஃபுன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு அர்த்தத்தை நம்மளால் என்ன செய்ய முடியும், தெளிவான முறையில் கொடுக்க முடியும். அல் மாரூஃப் தஅல்லம யதஅல்லமு தஅல்லுமன் ஃபஹுவ முத்தஅல்லிமுன். அல் மஜ்ஹூல் துஉல்லிம யுதஅல்லமு தஅல்லுமன் ஃபஹுவ முத்தஅல்லமுன். அல் அம்ரு தஅல்லம் லியதஅல்லம் லியுதஅல்லம். அன்னஹியு லா ததஅல்லம் லா யதஅல்லம் லா யுதஅல்லம். அது மாதிரி வசனையும் சொல்லிக்கங்க, எனக்கே ஒன்றுனா ஞாபகம் வருது. வசனம் என்ன செஞ்சுக்கங்க சொல்லிக்கங்க. வசனு தஃபாஅல பாபு தஃபாஉலி அப்படின்னு சொல்லிட்டு மஅரூஃப் ததாரக யத்ததாரகு ததாருக்கன் ஃபஹுவ முத்ததாரிக்குன் துதூரிக்க யுத்ததாரகு ததாருக்கன் ஃபஹுவ முத்ததாரகுன் ததாரக் லி யத்ததாரக் லி யுத்ததாரக் அன்னஹியு லா தததாரக் லா யத்ததாரக் லா யுத்ததாரக் என்று அந்த சர்ஃபுகளுடைய பாபையும் வசன்களையும் சொல்லி, அப்புறம் எந்தெந்த சர்ஃபு எதற்குரியது அப்படிங்கிறதையும் சொல்லி சர்ஃபுகளை சொல்லும்போது அது கொஞ்சம் நன்றாக உங்களுக்கு புரியக்கூடியதாகவும் மனதிலே எளிதாக நிற்கக்கூடியதாகவும் மறக்காமல் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இதுக்கடுத்து சுலாசி மஸ்ஜித் ஃபீஹில ரெண்டெழுத்து அதிகப்படியான அந்த பாபு மூணு இறுதி மூணு பாபுகளை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் நம்ம படிப்போம். பாடங்களை தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய கல்வியிலும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திலும் அனைத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வதோடு உலக மக்களுக்கு மத்தியில் நிம்மதி என்னும் சலாமத்தை அல்லாஹ் உண்டாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.